7 நாட்கள் விசாரணை காவல் முடிந்த நிலையில் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் 7 நாட்கள் விசாரணை காவல் முடிந்த நிலையில் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், 7 நாட்கள் விசாரணை காவல் முடிந்த நிலையில் தற்போது ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
மேலும் ஒரு 7 நாட்கள் அவரை காவலில் வைத்து அமலாக்கத்துறை காவலில் வைத்து விசாரிப்பதற்காக தற்பொழுது அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே நாம் பார்த்தது போல இன்றைய தினம் வரை 21ஆம் தேதி மார்ச் 21ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் வரை அவரை அமலாக்கத்துறை காவலில் வைத்து விசாரிப்பதற்காக டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றமானது உத்தரவிட்டிருந்தது. 22ஆம் தேதி அவருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த கால அவகாசமானது தற்பொழுது இன்றைய தினம் முடிவடையை தொடர்ந்து தற்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அவரை மேலும் 7 நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அமலாக்கத்துறை சார்பில் கோரிக்கை விடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே கடந்த முறை 10 நாட்கள் அவரை காவல் வைத்து விசாரிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார்கள். ஆனால் 10 நாட்கள் வழங்கப்படவில்லை. மாறாக நாம் பார்த்தது போல 6 நாட்கள், இன்றோடு சேர்த்து 7வது நாள் அது 6 நாட்கள் அவரை காவலில் வைத்து விசாரிக்க டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. அதுபோன்ற சூழலில் தற்பொழுது அவர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என்றுதான் தொடர்ந்து அமலாக்கத்துறை கூறி வருகின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவரை மேலும் 7 நாட்கள் என பல பல தகவல்கள் இன்னும் விசாரிக்கப்பட வேண்டியிருப்பதன் காரணமாக அவரை மேலும் 7 நாட்கள் விசாரணை காவலில் வைத்து விசாரிப்பதற்காக அமலாக்கத்துறை கோரிக்கை விடுப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தவரையில் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டு தாக்கல் செய்திருந்த மனுவை டெல்லி அவருடைய கோரிக்கையை நேற்று டெல்லி உயர்நீதிமன்றமானது நிராகரித்து விட்டது. அதன் காரணமாக அவர் உடனடியாக விடுதலையாக இயலவில்லை. இது போன்ற ஒரு சூழலில் தற்பொழுது அவருடைய காவல் மேலும் எத்தனை நாட்கள் நீட்டிக்கப்படுகின்றது என்பது தொடர்பாக டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றம் இன்னும் சிறிது நேரத்தில் விசாரணை மேற்கொண்டு அதனைத் தொடர்ந்து உத்தரவு பிறப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.